அனைவருக்கும் வணக்கம். தாய் தந்தை குருவிற்கு வணக்கம். இதுவரை யாரெல்லாம் வழிநடத்தி வந்தார்களோ அனைவரது பொற்பாதம் தொட்டு வணங்கி நான் இந்த பதிவுக்கு வந்திருக்கேன். திசை புத்தி, அதாவது தசா புத்தி பலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது. மிதுன லக்னத்தில் ஒருத்தவங்களுக்கு திசை நின்று நடத்தினாலும், அதாவது மிதுன லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல சூரியன் திசை புத்தி நடத்தும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டாம் இடத்துல உட்காந்து சூரியன் நடத்துறாரு திசை, அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த சூரியன் நின்று நிற்கிற வீடு கடக வீடு. அந்த வீட்டில் சூரியன் இருக்கும்போது சூரியன் எந்த சாரம் வாங்கியிருக்காரு, அதாவது எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். அது பார்க்கும்போது என்ன செய்யணும்னா, அந்த நட்ச நட்சத்திர சாரம் புனர்பூஷன், உதாரணத்துக்கு ஒரு புனர்பூஷன் வச்சுக்கோங்களேன். புனர்பூசத்தில் அவர் சூரியன் நின்று திசை நடத்தினாலும் அந்த மிதுன லக்னத்துக்கு அது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் என்னது? வாய். அதாவது ரெண்டாம் இடம் என்பது தனம், வருவாய், இதெல்லாம் நல்லா வரும்னு ஒரு ஜா சில ஜாதகர் சொல்லுவாங்க. பொதுவாகவே அடிப்படை விதிகள் இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, சூரியன் ரெண்டில் உட்காந்துருக்காரு, தனத்தை தருவார், நல்ல வருமானத்தை தருவார், தேவையானதை தருவார், குடும்பத்துக்கு வேண்டுங்கிற வருமானத்தை தருவார், அப்படியெல்லாம் எல்லா ஜாதகரும் சொல்லுவாங்க. இதில் மிகப்பெரிய சூட்சமம் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த சாரநாதன், அதாவது புனர்பூசத்தில் நின்று நடத்துகிறாருன்னு வைங்க அந்த சூரியன், அந்த சாரநாதன் அவருக்கு சூரியனுக்கு எத்தனாம் இடம்? அதாவது சூரியன் ஒன்று, சந்திரன் ரெண்டு, செவ்வாய் மூணு, ராகு நாலு, குரு அஞ்சில் நிற்கிறார். அப்போ அஞ்சாம் இடத்து, அதாவது தாரை வரிசையில் பார்க்கும்போது, அதாவது தனதாரை, விபத்து தாரை, சம்பத்து தாரை, இந்த தாரை வரிசையில் பார்க்கும்போது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தில் அதாவது சாரம் நடத்தும் திசை பகவான் அங்கே இருக்கிறனால என்ன ஆகுனா, அவங்களுக்கு வரவேண்டிய அந்த தனம் வர வரக்கூடிய தனம் தடையாகும், வரக்கூடிய வருமானம் தடையாகும், குடும்பத்தில் பிரச்சனையாகும். ஆனால் ஆக்சுவலாக என்ன சொல்லுவோம்னா, நாங்கள் நாங்கள்லாம் எல்லா ஜோசியருமே மிதுன லக்னத்துக்கு ரெண்டில் சூரியன் நிற்கிறாரு, புனர்பூச சாரம் வாங்கியிருக்காரு, அது நல்ல விதமாக நடத்துவார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது அஞ்சின் வரும் பொழுது அவங்களுக்கு விபத்து தாரையாக வருகிறது. அதனால் அந்த விஷயம் என்ன நடக்கும்னா, அவங்களுக்கு வரவேண்டியதெல்லாம் தடைப்பட்டு ஒரு சில சில த ச தடங்கல்கள் வந்து, ஒரு போக்குவரத்தில் தடங்கள் வரும், வியாபாரத்தில் தடங்கள் வரும். இதையெல்லாம் கவனிக்கணும்னா என்ன மாதிரி கவனிக்கணும் அப்படின்னா, எந்த வித அதாவது எந்த வித செழிப்பும் இல்லாமல் எல்லாம் தடை தாமதம் வர்றதுனால அதை கவனித்து அதுக்குண்டான நம்ம கோவில் வழிபாடு எடுத்துக்கணும். ஏன்னா அஞ்சுங்கிறது வந்து கொஞ்சம் அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு நன்மை, ஒன்று மூணு அஞ்சு ஏழுங்கிறது தீமை. அது மாதிரி அது அஞ்சாம் இடத்துல இருந்து அது அந்த திசைக்கு, அதாவது சூரியனுக்கு அஞ்சில் குரு நிற்கிறனால அந்த திசை நடத்தும் போது அது வந்து சரிவர இயங்காது. இது வந்து இந்த திசா புத்தி பலனில் நீங்கள் கவனமாக பார்க்கணும். பார்க்கும்போது அதை பார்த்து சரிவர பார்த்து அதற்குண்டான தெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த திசை புத்தி நன்றாக நடக்கும். அந்த வழிபாடின் மூலம் நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு.